ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். GOAT, the greatest of all time, Thalapathy Vijay அவர்களுடைய த கோட் படத்திற்கு பிரபலங்கள் பெற்ற சம்பள விவரங்கள் எவ்வளோ அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். தளபதி விஜயின் த கோட் படத்திற்கு பிரபலங்கள் பெற்ற சம்பள விவரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகமெல்லாம் வெளியாக இருக்கிற இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸுக்கும் அந்த படத்தினுடைய முன்னணி பிரபலங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கன்ற பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேஜரான அமௌண்ட் விஜய் அவர்களுக்கு இரநூறு கோடிகளும், பிரசாந்த் அவர்களுக்கு அஞ்சு கோடியும், மீனாட்சி அவர்களுக்கு நாற்பது லட்சமும், இயக்குனர் VenkatPrabhu அவர்களுக்கு எட்டு கோடி என முழு விவரங்கள் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தத்தை படத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு மற்றும் நடிகர்கள்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்த பட்ஜெட் இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி. மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. ஸ்னேகா அவர்களுக்கு எழுபத்தஞ்சு லட்சம், மோகன் அவர்களுக்கு ரெண்டு கோடி, பிரசாந்த் அவர்களுக்கு ஐந்து கோடி, தளபதி விஜய் அவர்களுக்கு இரநூறு கோடி, படக்குழுவினர்களுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு ஏழு கோடி ரூபா பட்ஜெட்டு. மீனாட்சி சௌத்ரி அவர்களுக்கு வந்து நாற்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. பிரபுதேவ் அவர்களுக்கு நாலு கோடி கொடுத்துருக்காங்க. வெங்கட் பிரபுக்கு எட்டு கோடி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து the table of content, அதாவது மொத்த the greatest of all டைமுடைய மொத்த சேலரி இன்ஃபர்மேஷன். ஸோ பல சினிமா அப்டேட்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருங்க. வேறு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.